எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
சங்க காலத்தை நோக்கிய பயணம் அப்படின்ற இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குறிஞ்சிப்பாட்டு. 99 வகையான மலர்களின் மனம் வீசக்கூடிய குறிஞ்சி மலையின் அழகிய காட்சிகளும் மலரும் மனமும் போல இரண்டர கலந்திருக்கக்கூடிய தலைவன் தலைவியின் காதல் உணர்வும் அவர்களின் காதலை செவிலித்தாயிடம் சொல்லி அவர்களுக்கான திருமண ஏற்பாட்டை செய்ய துடிக்கும் தோழியின் சொல் வன்மையும் அப்படின்னு சங்க காலத்திற்கே நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு இயற்கை எழில் ஓவியம்தான் இந்த குறிஞ்சிப்பாட்டு. ஆரிய அரசனான பிரகதத்தனுக்கு ஆரியர்களுடைய கந்தர்வ மனம் வேறு, தமிழர்களுடைய கள ஒழுக்கம் வேறு அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்காக கபிலரால எழுதப்பட்ட காதல் சுவை ததும்பக்கூடிய ஒரு அழகிய பாடல் தான் இந்த குறிஞ்சிப்பாட்டு. ஆசிரியப்பாவால எழுதப்பட்ட இந்த பாடலின் மொத்த அடிகள் 261. திணை குறிஞ்சி திணை, துறை அறத்தோடு நிற்றல். சங்க காலங்கள்ல எழுதப்பட்ட அகம் சார்ந்த ஒரு பாடலை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த பாடல் எழுந்த சூழலை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சூழலை தான் உரையாசிரியர்கள் திணை, துறை, கூற்று அப்படின்ற வகையால விளக்கி இருப்பாங்க. அந்த வகையில இந்த பாடல் தோழி கூற்றாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடல். இப்போ நம்ம இந்த பாடல் எழுந்த சூழலை பார்க்கலாம். ஒரு நாள் தலைவியும் தோழியும் திணைப்புணம் காக்குறதுக்காக மலைப்பக்கம் போறாங்க. திணைப்புணம் காத்தல் அப்படின்னா திணை விளையக்கூடிய நிலத்தை திணைகளை கொத்தி செல்லும் பறவைகள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறது. அப்படி மலைக்கு போறப்ப தலைவிக்கு தலைவன் மேல காதல் ஏற்படுது. அவருடனான சந்திப்புக்கு அப்புறம் தலைவி சரியா உணவு எடுத்துக்காம, தூங்காம, இறை வழிபாட்டுல கூட ஈடுபடாம தலைவனோட நினைவுலயே வாடி இருக்காங்க. தலைவி கிட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றத்தை அறிந்த செவிலித்தாய் தலைவிக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கட்டுவிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குறி கூறும் பெண் கிட்ட போய் குறி கேட்கிறாங்க. அந்த கட்டுவிச்சி தலைவி அணங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பேயால பாதிக்கப்பட்டுள்ளாள் அப்படின்னும் வேலன் வெறியாடல் நடத்தினா சரியாயிடும் அப்படின்னு சொல்றா. அதுக்காக வெறியாடலுக்கான ஏற்பாடும் செய்யப்படுது. ஆனா தலைவியோட மாறுபாட்டிற்கான உண்மையான காரணம் தலைவனுடனான நட்பு தான் அப்படின்னு தெரிஞ்ச தோழி இந்த வெறியாடலை நிறுத்தி தலைவன் தலைவிக்கு இடையேயான காதலை பத்தி செவிலித்தாய் கிட்ட சொல்றதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்படி தலைவன் தலைவிக்கும் இடையே இருக்கக்கூடிய காதலை தோழி செவிலித்தாய் கிட்ட சொல்றதான் தமிழ் இலக்கணம் அறத்தோடு நிற்றல் அல்லது அறத்தோடு நிலை அப்படின்னு சொல்லுது. இந்த அறத்தோடு நிலை களவு, கற்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நிலைகளுக்கும் இடைப்பட்டது. அதாவது களவில் ஈடுபட்ட தலைவனையும் தலைவியையும் கற்பு அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண பந்தத்துல இணைக்கிறதுக்காக தோழியால மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த அறத்தோடு நிலை. இப்ப குறிஞ்சி பாட்டுல வரக்கூடிய தலைவியினுடைய காதலை பத்தி தோழி செவிலித்தாய் கிட்ட எடுத்து சொல்ற மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. தோழி செவிலித்தாய் கிட்ட என்ன சொன்னா அப்படின்றதுதான் நம்ம தொடர்ந்து கேட்க போறோம். இப்போ தோழி செவிலி தாய்கிட்ட போய், தாயே நீ நீடூழி வாழ்வாயாக, நான் சொல்றத நீ கேட்கணும். ஒளி உடைய நெற்றியும் அடர்ந்த மென்மையான கூந்தலையும் உடைய தலைவி அவள் அணிந்த அணிகலன்கள் நழுவும் அளவிற்கு உடல் மெலிவுற்று போயிருக்கா. அவளுக்கு என்ன நோய் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அறியறதுக்கு நடக்க போறத முன்கூட்டியே சொல்லக்கூடிய கட்டுவிச்சுக்கிட்டையும் வெறியாடல் நடத்தக்கூடிய வேலன் முதலானவர்கிட்டையும் போய் நீ குறி கேட்கிற. அது மட்டும் இல்லாம பல்வேறு உருவங்கள்ல இருக்கக்கூடிய கடவுளரையும் மலர் தூவி தீப தூபம் எல்லாம் காட்டி வழிபாடு செய்யற. ஆனாலும் தலைவியின் மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாம ரொம்ப கலக்கத்தோடு இருக்க. தலைவியின் அழகு கெட்டு போவதற்கும் நறுமணமான அவளுடைய தோள்கள் மெலிஞ்சு போவதற்கும் கையில் இருக்கக்கூடிய வளையல்கள் கழன்று போவதற்கும் காரணம் என்ன அப்படின்னு அவள் தனிமையில் இருக்கிறப்ப நான் போய் கேட்டேன். அதுக்கு அவ என்கிட்ட என்ன பதில் சொன்னா தெரியுமா? தோழியே, முத்தாலும் மணியாலும் பொன்னாலும் இணைத்து செய்யப்பட்ட அணிகலன் பாழ்பட்டு போனா அது சரி செஞ்சிட முடியும். ஆனால் சான்றாண்மையும் பெருமையும் ஒழுக்கமும் கெட்டு போயிட்டா அதை ஒருபோதும் சரி செய்யவே முடியாது. மீண்டும் பழைய புகழோட வாழவே முடியாது. நூல்களை சரியாக கற்றறிந்த சான்றோர்கள் இதை நன்றாக அறிவார்கள். இப்படி இருக்க என்னுடைய பெற்றோரும் சுற்றத்தாரும் என்னை அவர்கள் தேர்ந்தெடுத்த ஆண்மகனுக்கு கொடுக்க விரும்புகிறார்கள். அவர்கள் விருப்பமும் என் மடமையும் ஒரு சேர கெட்டு அழியும்படி உயர்ந்த தேரை உடைய என் தந்தையின் அரிய காவலையும் கடந்து சென்று நான் என் தலைவனோடு களவு மணம் மேற்கொண்டேன். இந்த விஷயத்த நம் தாயிடம் நாம் கூறினால் நமக்கு பழி ஏற்படுமா என்ன? ஒருவேளை நான் களவு மணம் பற்றி தாயிடம் கூறிய பின் அவள் அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த பிறவியில் இல்லை அப்படின்னாலும் அடுத்த பிறவியிலாவது நான் என் தலைவனை அடைய வேணும் அப்படின்னு தலைவி சொன்ன விஷயத்த தோழி செவிலித்தாய்கிட்ட சொல்றா. அதோட மான் போன்ற அழகிய பார்வையை உடைய தலைவி வருந்தி செயலற்று இருக்கும் ஆற்ற முடியாத நோய்க்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றா. இப்படி தலைவியின் நிலைப்பாட்டை எடுத்து சொன்ன தோழி இப்போ தன்னோட நிலைப்பாடு என்ன அப்படின்றதையும் செவிலித்தாய்கிட்ட சொல்றா. தாயே, தலைவியின் நிலையை உன்னிடம் எடுத்து சொல்ல வந்திருக்கும் என் நிலைப்பாடு எப்படிப்பட்டது தெரியுமா? பகையோடு போர் செய்யக்கூடிய அரசர்கள் இருவரை ஒன்று சேர்க்கும் பணியை செய்யக்கூடிய சான்றோர்கள் போல உனக்கும் தலைவிக்கும் இடையே நான் அச்சத்தோடு வருந்தி நிற்கிறேன் அப்படின்னு சொல்றா. அதோட இல்லாம தலைவி காதல் செய்யக்கூடிய தலைவனின் குலமும் நம் குலமும் ஒரே தன்மையுடையது. ஆதலால் திருமணம் செய்யும் இடத்தில் எல்லாம் நன்றாகவே முடியும் என்ற எண்ணத்தில் தலைவனின் பண்புகளையோ அவர் சுற்றத்தாரின் இயல்புகளையோ ஆராயாமல் நாங்கள் தனிமையில் இருக்கும் போது அந்த களவு மணம் நடந்துவிட்டது. அதை நடந்த வண்ணம் அப்படியே உன்னிடத்தில் எடுத்து சொல்கின்றேன். சினம் கொள்ளாமல் நான் சொல்வதை கேள் அப்படின்னு செவிலிக்கிட்ட தோழி சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய பகுதி திணைப்புணம் காக்க போகின்ற பொழுது அந்த தலைவிக்கும் தோழிக்கும் என்னதான் நடந்தது அப்படின்றத தோழி செவிலிக்கிட்ட சொல்றதா அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி. தோழி செவிலிக்கிட்ட இப்படி சொல்றா: தாயே, பஞ்சை போன்ற மேல் பகுதியும் வளைந்த முதிர்ந்த கொத்துக்களை தன்னிடம் கொண்டிருக்கக்கூடிய திணைகளை பறவைகளிடமிருந்து காத்து பறவைகளை விரட்டிவிட்டு மாலை வேளையில் திரும்பி வரவும் என்று நீ எங்கள் இருவரையும் திணைப்புணம் காக்க அனுப்பியதால நாங்களும் புறப்பட்டோம். அங்க போய் ஆரவாரம் மிகுந்த மரத்தோட உச்சியில ஏற்கனவே திணைப்புணம் காக்க வந்த காவலாளி ஒருவரால் செய்யப்பட்ட ஒரு அழகான பரண் மேல ஏறி அமர்ந்துகிட்டோம். அப்படி அமர்ந்து பறவைகளை ஓட்டுறதுக்கு தேவையான தழல், தட்டை போன்ற கருவிகளை எல்லாம் முறையா கையில புடிச்சு சூரியன் சுட்டெரிக்க கூடிய அந்த பொழுதுல நாங்கள் திணைப்புணம் காத்தோம். அப்போ மாலை வேளை நெருங்க நெருங்க வானிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. வானத்தில் பறக்கும் பறவைகள் எல்லாம் தங்களுடைய கூடுகளுக்கு பறந்து போயிருச்சு. கடல் நீர் குறையும்படி மேக கூட்டங்கள் நீரை சுருட்டிக்கிட்டு வானத்துல போய் காத்துல கலந்தது. அதனால முரசு அதிர்வது போல பெரிய இடிச்சத்தம் கேட்டது. ஒளியை உடைய அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் பகைவர்களை கொல்லும் பொருட்டு கையில் ஏந்திய வேலாயுதம் போல மின்னலும் வெட்டிருச்சு. இப்படி இடியும் மின்னலுமோட மலைப்பகுதியில பெரிய அளவுல மழை பெஞ்சது. அப்போ அங்கே இருந்த மலையின் உச்சியில இருந்து அருவி நீர் வெள்ளி துணி பறக்க விட்டது போல கொட்ட அதுல நானும் தலைவியும் மிகுந்த விருப்பத்தோடு நீராடி மகிழ்ச்சியா இருந்தோம். அதோட பளிங்கினை கரைத்து ஓடவிட்டது போல தெளிந்த சுனை நீர்லையும் குடைந்து குடைந்து விளையாடினோம். அந்த மிகப்பெரிய மலை மேல ஏறி ஆடி பாடி மகிழ்ச்சியோட விளையாடி எங்கள் முதுகில் கிடந்த பொன்னில் பதிக்கப்பட்ட நீலமணியை போன்ற கூந்தலின் பின்னலை பிழிந்து உலர்த்தினோம். இப்படி ரொம்ப நேரம் நீர்ல விளையாடினால என் கண்களும் தலைவியோட கண்களும் சிவந்து போயின அப்படின்னு தோழி செவிலித்தாய்கிட்ட அங்க நடந்ததை சொல்லிக்கிட்டே வர்றா. அதுக்கப்புறம் அவர்கள் பறித்து பாறை மேல் குவித்த மலர்களை பத்தியும் தோழி செவிலிக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறா. அதாவது, தாயே, இப்படி விளையாடி திரிந்த நாங்கள் அரக்கை விரித்தது போல இருந்த அந்த அழகிய மலையில் எருக்கம் பூவோடு சேர்ந்து மற்ற மலர்களும் மலர்ந்திருந்த அழகை பார்த்தோம். அந்த மலையில ரொம்ப விருப்பத்தோடு திரிந்து அங்கே இருந்த பல மலர்களையும் பறித்து மழை பெய்து கழுவி விடப்பட்ட அந்த பாறையில ஒன்னா குவித்தோம். அப்படி நாங்கள் பறித்த மலர்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்றேன் கேளு அப்படின்னு தொடர்ந்து தோழி செவிலித்தாய்கிட்ட சொல்றா. இப்ப வரக்கூடிய இந்த பகுதியில தான் தலைவியும் தோழியும் பாறை மேல குவித்து வைத்த 99 வகையான மலர்களுடைய பட்டியல் வருது. அதையும் நம்ம கேட்டுடலாம். பெரிய இதழுடைய ஒளி பொருந்திய செங்காந்தள், ஆம்பல், அனிச்சம், குளிர்ந்த குளத்தின் குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு வேரி, தேமா, மணிச்சிகை, தனக்கு உரியதாக மனம் வீசக்கூடிய கொத்துக்களை கொண்ட உந்துள், கூவிளம், தீயை போன்ற எருளம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, வான்பூங்குடசம், எருவை, செருவிழை, மணிப்பூங்கருவிழை, பயினி, வாணி, பல கொத்துக்களை உடைய குரவம், பசும்பிடி, வகுளம், பல கொத்துக்களை உடைய காயா, விரிந்த மலராகிய ஆவிரை, வேரல், சூரல், குருயிப்பூழை, குறுநரும் கன்னி, குறுகிலை, மருதம், விரிபூங்கோங்கம், போங்கம், திலகம், தேன் போன்ற மனத்தை உடைய பாதிரி, செருந்தி, அதிரல், பெரிதும் குளிர்ச்சி உடைய சண்பகம், கரந்தை, குழவி, நறுமணம் கமழும் தழைத்த மா, தில்லை, பாலை, பாறைகளில் படர்ந்த முல்லை, குல்லை, புடவம், சிறுமாரோடம், வாழை, வள்ளி, நீண்ட நறுமணமான நெய்தல், தாழை, தளவம், முள்ளுடைய காம்பினை கொண்ட தாமரை, ஞாழல், மவ்வள், நறுமணமான குளிர்ந்த கொகுடி, சேடல், செம்மல், சிறு செங்குரலி, கோடல், கைதை, கொங்கு முதிர் நறுவழை, காஞ்சி, மணிக்குலை கழ்கமழ் நெய்தல், பாங்கர், மராம், பல பூக்களை கொண்ட தனக்கம், ஈங்கை, இலவம், தொங்கும் கொத்துக்களை உடைய கொன்றை, அடும்பு, அமர் ஆத்தி, நெடுங்கொடி, அவரை, பகன்றை, பலாசம், பல பூக்களை உடைய பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், சுடற்பூன் தோன்றி, நந்தி, நரவம், நறும்புன்னாகம், பாரம், பீரம், பைங்குருக்கத்தி, ஆரம், கால்வை, கடியிரும் புன்னை, நரந்தம், நாகம், நள்ளிருள் நாரி, கருமையான பெரிய குருந்தும் வேங்கையும், இது போன்ற இன்னும் பல மலர்களையும் நாங்க பறிச்சோம். அப்படி பறிக்கப்பட்ட மலர்களை எல்லாம் பாறை மேல் குவித்து பறவைகள் ஒலி எழுப்பக்கூடிய மலை சரிவில் நாங்களும் ஒலி எழுப்பினோம். தெளிர்ந்த சொற்களை இடையிடையே கூறியும் கிளிகளை விரட்டியும் நாங்கள் அணிந்திருந்த ஈர ஆடையை களைந்து படம் எடுக்கும் பாம்பு போல சிரித்தும் படர்ந்தும் இருக்கும் எங்கள் இடையில் தழையினால் செய்யப்பட்ட ஆடைகளை கட்டிக்கொண்டோம். நாங்கள் பறித்த மலர்களை கொண்டு தொடுக்கப்பட்ட அழகான மலர் மாலையை எங்கள் அழகான கரிய கொண்டையில் நாங்கள் கட்டிக்கொண்டோம். இப்படி அம்மலை பகுதியில் நெருப்பு போன்ற தளிருடைய அசோக மரத்தாது விழக்கூடிய குளிர்ச்சியான நிழலில் நாங்கள் இருவரும் தங்கி இளைப்பாறிக் கொண்டிருந்தோம் அப்படின்னு தோழி செவிலித்தாய் கிட்ட சொல்றா. அவங்க ரெண்டு பேரும், அதாவது தலைவியும் தோழியும் அசோக மரத்துக்கு அடியில இளைப்பாறி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல மேலும் என்ன நடந்தது அப்படின்றத தோழி தொடர்ந்து செவிலித்தாய் கிட்ட சொல்றதுதான் அடுத்த பகுதி. தாயே, நானும் தலைவியும் இளைப்பாறி கொண்டிருந்த அந்த நேரத்துல ஒரு ஆண்மகன் எங்க முன்னாடி வந்து நின்னான். அவன் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தான் அப்படின்னு அந்த ஆண்மகனோட தோற்றத்தை தொடர்ந்து வர்ணிக்கிறா தோழி. எண்ணெய் தடவிய சுருண்டு வளர்ந்த கருமை நிறமுடைய தன்னோட கூந்தல்ல மனம் கமழக்கூடிய சந்தனத்தை பூசி இருந்தான். அகில் புகையை மூட்டியவாறு தன்னுடைய விரலால தலைமுடியை கோதியபடி அவர் நடந்து வந்தாரு. அதோட இல்லாம மலையிலையும் நிலத்திலையும் மரத்தின் கிளைகளையும் சுனையிலையும் வளர்ந்த பல நிற மலர்களை தேர்ந்து எடுத்து கட்டப்பட்ட அழகிய மாலையும் அவர் அணிஞ்சிருந்தான். அதனால யாழ் போன்று இனிமையான ஓசை எழுப்பக்கூடிய தேனீக்கள் அந்த ஆண்மகனையே சுற்றி சுற்றி திரிந்தன. பனைமடலின் கண்ணியையும் அவர் தன்னோட தலையில அணிஞ்சிருந்தாரு. காண்போர்கள் மலைத்து போகக்கூடிய வகையில அவருடைய தோற்றம் அமைஞ்சிருந்தது. அவரோட சில நாய்களும் இருந்தன. அந்த நாய்கள் காண்போருக்கு அச்சத்தை தரக்கூடிய வகையில இருந்தன அப்படின்னு தொடர்ந்து அந்த நாய்களோட வர்ணனையும் தோழி செவிலித்தாய்கிட்ட சொல்றா. தாயே, மலைப்பை ஏற்படுத்தக்கூடிய தோற்றத்தோடு இருந்த அந்த தலைவன் கூட இருந்த நாய்கள் பாக்குறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருந்தன. பகைவரின் நிலங்களை பாழ்படுத்தும் வகையில் வலிமை கொண்ட இளைய வீரர்கள் பகைவர்கள் பயத்தால் புறமுதுகு காட்டி ஓடினால் எவ்வளவு கோபம் கொள்வார்களோ அதே கோபத்தோடு அந்த நாய்கள் இருந்தன. பக்கத்துல போறப்ப எல்லாம் கோபம் கொண்டு சீரும் மூங்கில் முளை மாதிரி அந்த நாய்களுடைய பற்களும் இருந்தன. கூர்மையான பற்களும் இமைக்காத கண்களும் கொண்ட அந்த நாய்கள் எங்கள் இருவரையும் சுற்றி வளைத்து நெருங்க நாங்கள் நடுங்கி பயந்து போனோம். அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நாங்கள் மருட்சியோடு வருத்தத்தோடு கலக்கத்தோடும் அங்க இருந்தோம். உடனே அந்த இடத்தை விட்டு நகர்றதுக்கு நாங்க முயற்சி செஞ்சோம். இப்படி நடுக்கத்தோடு நாங்கள் இருப்பதை பார்த்த அந்த ஆண்மகன் அந்த நாய்களை அடக்குனாரு. வேற்று நிலத்து பசுக்களை கண்ட காளை போல பிற காளைகளை அடக்கிய வீரத்தோடு அவர் எங்களை அணுகினாரு. நாங்கள் இருவரும் நாய்களின் பொருட்டு மனக்கலக்கம் அடைந்து அச்சப்படுறதை பார்த்து அவரும் வருத்தம் கொண்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா எங்களை நெருங்கி மென்மையான இனிமையான சொற்களால எங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. எங்களின் அழகை பலவாறு பாராட்டியபடி எங்கள் இருவரையும் நெருங்கி அவர் மேலும் சில வார்த்தைகளை சொன்னாரு. தலைவியையும் தோழியையும் கண்ட தலைவன் அந்த இடத்துல என்ன பேசினாரு அப்படின்றதுதான் அடுத்த அடுத்த பகுதியில தொடர்ந்து வருது. அதத்தான் செவிலித்தாய்கிட்ட தோழி எடுத்து சொல்றா. தாயே, எங்கள் இருவரின் அழகை பாராட்டியபடி வந்த அந்த தலைவன் எங்களை பார்த்து ஒளி பொருந்திய வளையல்களையும் மென்மையான சாயலையும் அழகிய கொப்பூழையும் மடமை பொருந்திய ஈரமான கண்களையும் கொண்ட இளைய பெண்களே, நான் வேட்டையாடிய விலங்கு ஒன்று தப்பி போய்விட்டது. அதை தேடிய நிலையில் நான் இந்த பக்கம் வந்தேன் அப்படின்னு அந்த தலைவன் சொல்ல நாங்கள் இருவரும் அதற்கு பதில் கூறாமல் அமைதியாக நின்றோம். நாங்கள் அமைதியாக நிற்பதை பார்த்து கலங்கிய அந்த தலைவன், என்னிடமிருந்து தப்பிய விலங்கை நீங்கள் காட்டாவிட்டாலும் பரவாயில்லை, ஓரிரு வார்த்தைகள் பேசினால்தான் என்ன அப்படின்னு கேட்டாரு. அந்த நேரத்துல அவருடைய வேட்டை நாய்கள் குரைக்கும் சத்தம் கேட்க காதலுடைய பெண் வண்டுகளுடன் ஆண் வண்டுகள் விரும்பி வந்து தங்கக்கூடிய பூக்களை கொண்ட மரக்கிளையை ஒடித்து அந்த நாய்கள் மீது தலைவன் வீச பாகனின் கோலுக்கு அடங்கிய யானை போல அந்த நாய்களும் அடங்கி போயின. அந்த அமைதியான சூழல்ல எங்களின் பதிலுக்காக காத்திருந்தான் அந்த தலைவன். தாயே, இப்படியான சூழல்ல அந்த இடத்துல இன்னும் ஒரு நிகழ்ச்சியும் நடந்தது அப்படின்னு சொல்லி தோழி செவிலித்தாய்கிட்ட தொடர்ந்து அங்க நடந்ததை சொல்றா. தாயே, இப்படியாக தலைவன் எங்களை நெருங்கி பேசிக் கொண்டிருந்த அந்த சூழல்ல நாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து சிறிது தூரத்தில் அழகிய குடில் ஒன்று இருந்தது. அந்த குடிலின் அருகில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த ஒருவர் அழகிய பார்வையை உடைய தன்னுடைய மனைவி கொடுத்த தேனால் செய்யப்பட்ட கள்ளினை குடித்து களிப்போடு நின்றான். அப்போது தினைப்புன காவலை மீறி பெரிய யானை ஒன்று சிறிதளவு கூட தினை மிஞ்சாத அளவிற்கு பாழ்படுத்தியது. அதை கண்ட அந்த காவலன் மிகுந்த சினத்தோடு பாம்பு போன்ற தன் அழகிய வில்லில் நாணேற்றி அம்பு செலுத்தி தன்னுடன் பணிபுரியும் வீர இளைஞர்களோடு தட்டை முதலான கருவிகளை தட்டி ஒலி எழுப்பி காட்டில் பெரிய ஒலி கேட்கும் வகையில் யானையை விரட்டி கொண்டு வந்தான். அதை கேட்ட யானை கார்கால இடிச்சத்தம் போல பிளிரி சினத்தோடு தன் பெரிய தும்பிக்கையை தூக்கி கொண்டு மரங்களை முறித்து போட்டது. சினத்தோடும் கலக்கத்தோடும் மரங்களை முறித்து கொண்டும் பிளிரிக் கொண்டும் கூற்றுவன் போல வந்த அந்த யானை நாங்கள் இருந்த இடம் நோக்கி ஓடி வந்தது. அப்போது அந்த யானையிடமிருந்து தப்பிக்க இடம் அறியாமல் எங்கள் வளையல்கள் ஒலிக்க எங்கள் நாணத்தையும் மறந்து நடுங்கும் மனத்தோடு எதிரில் நின்ற தலைவனை அடைந்து மயில் போல நடுங்கினோம். எங்கள் நடுக்கத்தை பார்த்த அந்த தலைவன் தன் கையில் வைத்திருந்த கணையை இழுத்து விரைவாக அந்த யானை மீது செலுத்தினான். அந்த உடு சேர்ந்த கணை யானையோட முகத்துல குத்துனால ரத்தம் சொட்ட சொட்ட தன்னை மறந்து புறமுதுகு காட்டி அந்த யானை ஓடி போனது. அந்த இடமே வெறியாட்டு களம் மாதிரி ரொம்ப பயங்கரமா இருந்தது. இந்த சூழலில் தான் தலைவி தலைவனை இறுக பிடித்து கொண்டாள். நாணமும் அச்சமும் உடைய அவளை பிரிய விடாமல் தலைவனும் அவளை தன் மார்போடு தழுவிக்கொண்டான் அப்படின்னு தலைவனும் தலைவியும் களவுல இணைவதற்கு உண்டான அந்த சூழலை தோழி செவிலித்தாய்கிட்ட எடுத்து சொல்றா. இதுக்கு அப்புறமா தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே நடந்த களவு புணர்ச்சிய சில குறியீடுகள் மூலமா தோழி செவிலிக்கிட்ட சொல்றா. அது என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து கேட்கலாம். தாயே, தலைவனும் தலைவியும் ஒன்றாக இணைந்த அந்த இடத்துல ஒரு பெரிய பாறை இருந்தது. அதுல பழுத்த மிளகு உதிர்ந்து கிடந்தன. அந்த பகுதியில் ஒரு பெரிய சுனையும் இருந்தது. அந்த சுனையில மாங்கனிகளும் உதிர்ந்து விழுந்தன அப்படின்னு சொல்ற. அதோட அந்த மாங்கனிகளோட வண்டுகள் சிந்திய தேனும் பலாப்பழத்தின் நறுமணமான சாறும் ஒன்றாக கலந்து மயக்கம் தரக்கூடிய கல்லாக மாறியது. அந்த கல்லை தண்ணீர் அப்படின்னு நினைச்சு அங்க இருந்த மயில் ஒண்ணு குடிக்க பெரிய ஊர்ல விழா காலத்துல இனிய ஓசையோடு கயிற்றில் ஆடும் பெண் மாதிரி அந்த மயில் தள்ளாடியது. அந்த மலை உச்சியில் பெண் தெய்வங்கள் ஆடின. அதனால அந்த இடத்துல மனம் வீசும் மலர்களை கொண்ட காந்தல் செடிகள் நிலத்துல படர்ந்து இருந்தன. அப்படிப்பட்ட மலைநாட்டிற்கு தலைவன் அவன் அப்படின்னு தலைவி காதல் கொண்ட அந்த தலைவனின் மலைப்பகுதியை தோழி செவிலிக்கிட்ட எடுத்து சொல்றா. களவு மணம் நிகழ்ந்த அந்த சூழல்ல அப்படிப்பட்ட வளமான மலை உச்சியில நின்னு தலைவன் தலைவி கிட்ட மேலும் சில வார்த்தைகள் சொன்னாரு அப்படின்னு தோழி செவிலிக்கிட்ட சொல்றா. அதாவது தலைவியை விரும்புகின்ற அந்த தலைவன் பெரிய வெற்றியை உடையவன். களவு புணர்ச்சி நிகழ்ந்த அந்த சூழல்ல தலைவியின் உள்ள கலக்கத்தை அறிந்த அந்த தலைவன் என்ன சொன்னாரு தெரியுமா அப்படின்னு தோழி தலைவன் தலைவி கிட்ட சொன்ன வார்த்தைகளை எடுத்து செவிலி கிட்ட சொல்றான். அதாவது விழா காலங்கள்ல சமைக்கிற மாதிரி பெரிய பானையில சோறு சமைச்சு செல்வ வளத்தோடு நம் இல்லம் பொலியுமாறு திறந்த வாசலோடு அங்கே வரும் எல்லோருக்கும் உண்ணுவதற்கு பசுமையான கொழுப்பும் நெய் நிறைந்த சோறும் கொடுப்போம். குற்றமில்லாத நம் உயர்ந்த குடியில் சான்றோரும் சுற்றத்தாரும் உண்டது போக மீதம் இருக்கும் உணவினை நல்ல பண்புடைய உன்னோடு சேர்ந்து நான் உண்ண வேண்டும் அப்படின்னு தலைவன் தலைவி கிட்ட சொன்னதா தோழி செவிலி கிட்ட சொல்றா. அப்படிப்பட்ட அறம் சார்ந்த இல்வாழ்க்கையை நாம் இருவரும் வாழ்வோம் அப்படின்னு உயர்ந்த மலையின் மீது இருக்கும் முருகப்பெருமானை வாழ்த்தி கையால் தொழுது சூளுரைத்து தலைவி கிட்ட சத்தியம் செய்கிறார் தலைவன். வானவர்களும் விரும்பும் வகையில் மனம் நிறைந்த மலர்கள் உடைய அந்த சோலையில் யானையால ஒன்று கூடிய தலைவனும் தலைவியும் அந்த பகல் பொழுத ஒன்னா அங்க கழிச்சாங்க அப்படின்னு தோழி செவிலிகிட்ட சொல்றா. இப்படி தலைவனும் தலைவியும் பகல் முழுதும் ஒன்னா கழிச்சதுக்கு அப்புறம் மாலை நேரம் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க ஆரம்பிச்சது. அந்த மாலை நேரத்தோட வருகை எப்படி இருந்தது அப்படின்றதான் தோழி தொடர்ந்து செவிலிக்கிட்ட சொல்றா. அதையும் நம்ம தொடர்ந்து கேட்கலாம். தலைவனும் தலைவியும் ஒன்னா இருந்த அந்த பகல் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா மாறினது. 7 குதிரைகள் உடைய தேரை செலுத்தி பல கதிர்களை உடைய சூரியன் மலையை அடைந்து மறைஞ்சு போனது. அங்கே இருந்த மான் கூட்டங்கள் மரத்துக்கு அடியில ஒன்னா சேர்ந்தன. பசு கூட்டங்களோ தங்களுடைய கன்றுகளை அழைக்கும் குரலோடு கன்றுகளோடு தொழுவத்தில் போய் புகுந்தன. வளைந்த வாயை உடைய அன்றில் பறவை பனை மரத்திலிருந்து தன்னுடைய துணையை அழைத்தது. பாம்பும் தன்னுடைய வாயில் இருந்த மணியை கக்கியது. இடையர்கள் மாலை நேரத்தில் ஊதக்கூடிய குழலை இசைத்தார்கள். செல்வ வளமுடைய பெண்கள் தங்கள் இல்லங்கள்ல அழகிய வளையல் அணிந்த தங்களோட கைகளால விளக்கு ஏத்தி வைக்கிறாங்க. அந்தணர்களும் தங்களுடைய அந்திக்கடனை ஆற்றுகிறார்கள். காட்டில் வாழ்பவர்கள் தீக்கடையக்கூடிய கோலில் நெருப்பு மூட்டி எரியூற்றாங்க. மேகங்கள் மலைப்பக்கம் சூழ்ந்து கருமை நிறம் கொள்ளுது. மன்னன் போருக்கு புறப்பட்டா எப்படி ரொம்ப வேகமா போவாரோ அது போல ரொம்ப விரைவா மாலை பொழுது தலைவன் தலைவி இருந்த அந்த இடத்தை நெருங்கியது. இப்படி மாலை நேரம் சூழ்ந்து விட்ட அந்த அந்தி பொழுதுல தலைவன் தலைவியோட அழகிய முன்கையை பற்றி கொண்டு, உன்னை உன் சுற்றத்தார் எனக்கு தர நாடறியும் வகையில் திருமணம் செய்து கொள்வேன். கலக்கம் இல்லாமல் காத்திரு. இன்னும் சில நாட்களில் நான் மீண்டும் வந்து உன்னை மணம் செய்து கொள்வேன் அப்படின்னு நல்ல சொற்களை தலைவியின் துன்பம் தீரும் வகையில சொன்னாரு. பசுவை புணர்ந்த காலை போல் இருந்த அந்த தலைவன் எங்கள் இருவரையும் முழவு சத்தம் கேட்கக்கூடிய நம் ஊரின் நீர்த்துறை வரையில் வந்து வழி அனுப்பிவிட்டு திரும்பினாரு. மேலும் என்ன நடந்தது அப்படின்றத நான் தொடர்ந்து சொல்றேன் அப்படின்னு தோழி செவிலித்தாய்கிட்ட தொடர்ந்து சொல்றா. தாயே, திணைப்புணம் காக்க சென்ற போது தலைவிக்கு நிகழ்ந்த அந்த களவு நாள் தொடங்கி தினமும் தலைவியை காண இரவு நேரத்தில் விருப்பத்தோடு வந்து செல்கிறான் அந்த தலைவன். அப்படி அவர் வரக்கூடிய பொழுதுல காவலர்கள் காவல் காத்தாலும், சினம் கொண்ட நாய்கள் குரைத்தாலும், தாயாகிய நீ தூக்கத்தில் இருந்து விழித்தாலும், நிலா தன் வெளிச்சத்தை உண்டாக்கினாலும், குறியிடத்தில் தலைவி வர முடியாமல் போனாலும், தலைவியை காண முடியாமல் அவளுடைய மூங்கில் போன்ற மென்மையான தோள்களை சேர முடியாமல் போகும். அப்படிப்பட்ட சூழலிலும் வெறுப்பு கொள்ளாமல் பொறுமை காப்பவன் அந்த தலைவன். நல்ல இளமையும் செல்வ செருக்கு இல்லாத நல்ல குடியில் பிறந்த பண்புகளையும் கொண்டவன் அந்த தலைவன். இப்படிப்பட்ட சூழலில் தலைவன் அச்சம் தரும் இரவு நேரத்தில் நம் ஊரில் வந்து தலைவியை கூடுகின்ற நிலை ஒழுக்கமான நிலை அல்ல என்று எண்ணி அவரை திருமணம் செய்து கொள்ள எண்ணுகிறாள் நம் தலைவி. இதன் காரணமாகவே தலைவி வருத்தத்துடனும் கலக்கத்துடனும் காட்சி தருகிறாள். மழை துளிகளால் தாக்கப்படும் மலரை போல தன்னுடைய அழகு அழிந்து இமைகள் சோர்ந்து ஈரமான கண்களை உடையவளாக அவள் விளங்குகிறாள். பெரிய குளிர்ந்த கண்களிலிருந்து நீர் தன்னுடைய மார்பில் கொட்ட நாள்தோறும் வலையில் அகப்பட்ட மயில் போல அவள் நலம் தொலைய அவரை நினைத்து நினைத்து அழுது அழுது மெலிந்து போகிறாள் அப்படின்னு தலைவியின் உடல் மெலிவுக்கான உண்மையான காரணத்தை தோழி செவிலித்தாய்கிட்ட சொல்றா. அது மட்டும் இல்லாம தலைவன் வரக்கூடிய பாதையினுடைய அருமை கருதியும் தலைவி கலக்கத்தோட இருக்கா அப்படின்றத தொடர்ந்து தோழி செவிலித்தாய்கிட்ட சொல்றா. அவ என்ன சொன்னா அப்படின்றத நம்ம தொடர்ந்து கேட்கலாம். தாயே, உனது மகளான தலைவியை காண தலைவன் தினமும் கடந்து வரும் பாதை அச்சம் தரக்கூடிய குகையில் உறையும் புலிகளும் கரடியும் காட்டு காளைகளும் களிற்று யானைகளும் கொடூரமான ஓசை எழுப்பும் இடியும் வருத்தும் கடவுளர்களும் இரை தேடும் பாம்புகளும் ஒடுக்கமான கருமையான குளத்தில் வளைந்த கால்களை உடைய முதலையும் இடங்கரும் கராமும் வழிப்பறி கள்வர்கள் கொன்று குவிக்கும் இடங்களும் வழுக்கும் இடங்களும் முறையற்று செல்ல செல்ல மறையும் பாதைகளும் பேய்களும் மலை பாம்புகளும் முதலான பிறவும் அவர் கடந்து வரும் மலையில் உறைவன. இத்துணையும் கடந்து தன்னை காண வரும் காதலனை எண்ணி எண்ணியே அவள் கலக்கத்தோடு இருக்கிறாள் அப்படின்னு தலைவியின் உடல் மெலிவுக்கும் கலக்கத்துக்கும் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு செவிலி கிட்ட சொல்லி முடிக்கிறா தோழி. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய செய்தியை சொல்வதுதான் குறிஞ்சிப்பாட்டு. இதுக்கப்புறம் தமிழ் இலக்கண மரபுப்படி என்ன நடக்கும் அப்படின்னா, தோழி செவிலிக்கிட்ட தலைவன் தலைவி காதலை எடுத்து சொல்ல, செவிலித்தாயோ நற்றாய் கிட்ட சொல்வா. நற்றாய தன்னுடைய சுற்றத்தார் எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவா. இரண்டு வீட்டார்களுடைய சம்மதத்தோடு திருமணமும் நடக்கலாம். ஒருவேளை இரு வீட்டாருள் யாரேனும் ஒருவர் சம்மதிக்காமல் போய்விட்டால் தலைவி தலைவனோடு சென்று, அதாவது உடன்போக்காக சென்று கற்பு வாழ்க்கையை மேற்கொள்வது அப்படின்றது தமிழ் இலக்கணத்துல மரபாக கூறப்பட்டிருக்கு. எப்படியோ களவில் ஒன்றாக இணைந்த தலைவனும் தலைவியும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் கற்பு வாழ்க்கையில் இணைவதுதான் தமிழர்களுடைய கள ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி கபிலர் ஆரிய அரசனான பிரகதத்தன் கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. அதனாலதான் ஆரியர்களுடைய கந்தர்வ மணம் வேறு, தமிழர்களுடைய கள ஒழுக்கம் வேறு அப்படின்றத இந்த குறிஞ்சிப்பாட்டு நமக்கு சொல்லுது. இது மாதிரி சங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய அடிகளை கொண்ட பாடலையும் நீங்க ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.